தற்போது கிடைத்த அண்மை செய்தியை பார்க்கலாம். pollachi விவகாரத்தை நீதிமன்ற கண்காணிப்பில் வழக்கு நடத்த பெண் வழக்கறிஞர்கள் உயர்நீதிமன்றத்தில் முறையீடு செய்திருந்தனர். பெண் வழக்கறிஞர்களின் முறையீட்டை சென்னை உயர்நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வில் பெண் வழக்கறிஞர்கள் முறையீடு செய்திருந்தனர். சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரைக்கப்பட்டதால் இந்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டதாக தலைமை நீதிபதி தெரிவித்துள்ளார். pollachi விவகாரத்தை நீதிமன்ற கண்காணிப்பில் விசாரணை நடத்த கோரி பெண் வழக்கறிஞர்கள் உயர்நீதிமன்றத்தில் முறையீடு செய்திருந்தனர். பெண் வழக்கறிஞர்களின் இந்த முறையீட்டை சென்னை உயர்நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வில் பெண் வழக்கறிஞர்கள் முறையீடு செய்திருந்தனர். இந்த முறையீட்டை சென்னை உயர்நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரைக்கப்பட்டதால் இந்த கோரிக்கையை நிராகரித்துள்ளதாக தலைமை நீதிபதி தெரிவித்துள்ளார். இது தொடர்பான தகவல்களை நமது செய்தியாளர் செந்தில்குட்டியிடம் கேட்டு பெறலாம். செந்தில்குட்டி, pollachi பாலியல் வன்கொடுமை வழக்குல பெண் வழக்கறிஞர்கள் உயர்நீதிமன்றத்துல நீதிமன்ற கண்காணிப்புல தான் இந்த வழக்கை நடத்தணும் அப்படின்னு மேல்முறையீடு செய்திருந்தாங்க. இந்த முறையீட்டை தலைமை நீதிபதி நிராகரிச்சிருக்கிறார். இது குறித்த தகவல்களை பதிவு செய்யலாம்.
pollachi யில் இளம் பெண்களை பாலியல் பலாத்காரம் மற்றும் துன்புறுத்தலுக்கு தாக்குதல் உள்ளிட்ட துன்புறுத்தலுக்கு ஆளாக்கி அவர்களுடைய வீடியோக்களை செல்போன்கள் மூலம் பல நபர்களுக்கு அனுப்பியும் பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்திய அந்த நபர்கள் மீது அந்த பிரச்சனை பெரிய விஸ்வரூபம் எடுத்து பிரச்சனையாக இருந்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஏற்கனவே நேற்று வழக்கறிஞர் சங்கம், இளம் வழக்கறிஞர்கள், பெண் வழக்கறிஞர்கள் எனவே அனைத்து தரப்புமே இந்த விவகாரத்தில் தொடர்புடைய குற்றவாளிகள் கண்டிப்பாக கடுமையான தண்டனைக்கு உள்ளாக்கப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த வழக்கை சிபிஐக்கு பரிந்துரை செய்திருப்பதை சிபிஐக்கு கண்டிப்பாக மாற்ற வேண்டும் அரசு என்ற கோரிக்கைகளை வைத்து மனித சங்கிலி போராட்டம் மற்றும் பல்வேறு போராட்டங்களும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அமைதி போராட்டம் போன்றவை நடத்தப்பட்டது. இந்த சூழ்நிலையில்தான் இன்று காலை தலைமை நீதிபதி அமர்வில் பெண் வழக்கறிஞர்கள் ஆதிலட்சுமி மற்றும் பிரிசிலா பாண்டியன் உள்ளிட்ட பெண் வழக்கறிஞர் பலரும் தலைமை நீதிபதியிடம் ஒரு முறையீட்டை செய்தார்கள். அதாவது இந்த விசாரணையானது தற்போது அரசு சிபிசிஐடிக்கு மாற்றி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றுவதற்கான ஒரு பரிந்துரையும் அரசு வழங்கியிருக்கிறது என்ற ஒரு முறையீட்டை வைத்தார்கள். எனவே இந்த விசாரணைகள் அனைத்தும் நியாயமாக நடக்க வேண்டும் என்றால் உயர்நீதிமன்ற நீதிபதி ஒருவரின் கண்காணிப்பில் இந்த விசாரணையானது நடத்தப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் அந்த பெண் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் வைக்கப்பட்டது. இதை கேட்ட தலைமை நீதிபதி அரசு இது தொடர்பாக என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறது என்பதை அரசு தரப்பிடம் கேட்டபோது இது தொடர்பாக சிபிஐக்கு இந்த வழக்கு பரிந்துரை செய்யப்பட்டிருப்பதாகவும் சிபிஐ தொடர்பாக பதிலளித்த பின் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதையும் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதை கேட்ட தலைமை நீதிபதி ஏற்கனவே அரசு இது தொடர்பாக நடவடிக்கை எடுத்திருப்பதால் நீதிமன்றம் இதில் தலையிடுவது சரியாக இருக்காது என்ற அடிப்படையில் சிபிஐக்கு பரிந்துரைத்ததன் காரணமாக இந்த வழக்கில் வேறு எந்த உத்தரவுகளும் தற்போது பிறப்பிக்கப்படாது என்பதை தெரிவித்தார். பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த வழக்கின் நிலை எப்படி செல்கிறது என்பதை பொறுத்து நீதிமன்றம் இந்த விவகாரத்தில் தலையிடும் என்பதையும் நீதிபதிகள் தெரிவித்தார்.